தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜமாஅத்துல் உலமா சபையின் செயலாளர் முகமது அலி நூரி ஹசரத் அவர்கள் வடக்குவாசல் பள்ளி இமாம் யாக்கூபியா நன்றி உரை நிகழ்த்துவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. தஞ்சை மாநகர வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக 1500வது மீலாதுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவுதுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு அசீல் அவருடைய உன்னதமான நினைவு நாளையும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு கண்ணியமிகுந்த தஞ்சை மாநகர வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய அங்கத்தினர் அனைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் சலவாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தஞ்சை மாநகர வட்டாரத்தினுடைய கண்ணியமிகுந்த நிர்வாக பெருமக்களையும் கண்ணியமிகுந்த ஜமாத்தார்களுக்கும் நன்றியையும் சலவாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்நிகழ்வை சீரும் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தஞ்சை மாநகர வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஜாமியா மஸ்ஜித் பாம்பாட்டி தெருவினுடைய தலைமை இமாம் ஏ சையது அபுத்தாயிர் ஹஜரத் அவர்களுக்கும் நன்றியையும், அதே போன்று அல்லாஹ்வுடைய கலாமான குர்ஆனுடைய வசனங்களை ரொம்ப அற்புதமான முறையிலே கிராத் ஓதி அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியமிகுந்த மௌலானா மௌலவி ஹாஃபில் ஹாஜி ஏ முகமது ரஃபீக் பாக்கர் ஹதரத் அவர்கள் இமாம் பெரியபள்ளி வாசல் வல்லம் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் சலவாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கண்ணியமிகுந்த மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவரும் கண்ணியமிகுந்த பள்ளியினுடைய இமாமுமான மௌலானா மௌலவி ஹாஜி எம் ஹாஜா மொஹிதீன் மிஸ்பாஹ் ஹதரத் அவர்களுக்கும் நன்றியும் சலவாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வெகு தூரத்தில் வந்திருந்த கண்ணியமிகுந்த மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் இப்பொழுது தமிழகத்தில் எங்கிலும் எல்லா இடங்களிலும் மூன்று வருட காலங்களாக தன்னுடைய உரத்த குரலிலே எல்லா இடங்களிலும் எல்லா மக்களையும் தன்னுடைய நெஞ்சார்ந்து ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிகுந்த மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் VA Muhammad Ibrahim Makhdumi MA கண்ணியமிகுந்த ஆசிரியர் இஸ்லாஹி மாத இதழுடைய ஆசிரியர் பெருந்தகை தலைமை இமாம் நூருல் இஸ்லாம் மஸ்ஜித் அம்மாபாளையம் சேலம்.
கண்ணியமிகுந்த ஹஜரத்துடைய பேச்சு ரொம்ப சிறப்பான முறையிலே 50 நிமிடத்திற்கு மேலாக அற்புதமாக இருந்தது. எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான அவர்கள் மீது எப்படி முஹப்பத்து வைக்க வேண்டும் என்பதை ரொம்ப அற்புதமாக பேசி சென்றிருக்கக்கூடிய ஹஜரத் அவர்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுத்து நீடித்த ஆயுளையும் கொடுத்து அல்லாஹ் அவர்களுடைய இன்னும் பேச்சாற்றலை அதிகப்படுத்தி அவர்களை கொண்டு அதிக அதிகமான மக்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது முஹப்பத் வைக்கக்கூடிய பாக்கியத்தை அருள் புரிவானாக. அதே போன்று இறுதி உரை நிகழ்த்திய கண்ணியம் மிகுந்த சித்திகுல் அக்பருடைய அபூபக்கர் சித்திக் நாயகத்தினுடைய வம்சவழியில் வந்த ரொம்ப அற்புதமான பொருத்தத்திற்கு பொருத்தத்தினுடைய தலைப்பு கொடுத்து ஒரு அற்புத நிகழ்வை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியம் மிகுந்த ஹஜரத்து பார்க்கறது ஒரு பெரிய பாக்கியம். நம்முடைய பள்ளிக்கு வந்திருக்கிறாங்க 2 தடவை. அதே மாதிரி நம்ம இந்த ஜிம்மா பள்ளியினுடைய நம்ம வட்டார ஜமாத்துலமா சபையினுடைய அழைப்பேற்றும் வந்திருக்கிறாங்க. அதே போன்று இவங்களுடைய பேச்சு எல்லா இடங்களிலும் சிறப்பான முறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அது பொருத்தமான ஒரு தலைப்பு. வலிமார்களுக்கெல்லாம் அமீராக குத்துபாக விலாயத்து வேந்தராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஹவுதுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹுல் அசீம் அவருடைய உன்னதமான ஒரு வாழ்க்கை வரலாறையும் அவர்கள் மீது நாம் எப்படி முஹப்பத்து வைக்க வேண்டும் என்பதை பற்றி ரொம்ப அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் SMS Omar Rilwan Siddique Jamali ஹஜரத் அவர்கள், தலைமை இமாம் கோடம்பாக்கம் புலியூர் ஜாமியா மஸ்ஜிதுடைய தலைமை இமாமும், அதே போன்று இவர்களுடைய பேச்சு எல்லா இடங்களிலும் தமிழகம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த அனைத்து எல்லா இடத்திலும் எல்லா தேசத்திலும் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களுடைய குரல் ஒலி எல்லா தேசத்திலும் ஒளிந்து எல்லா இவர்களை கொண்டு பல வலிமார்களுடைய வசீலாவை கொண்டு இவர்கள் மென்மேலும் சிறப்பான முறையிலே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய ஹதரத் அவர்களுக்கு நன்றியையும் சலவாத்தையும் கோடான கோடி அவர்களுக்கு காணிக்கை செய்து எங்களுடைய ஜமாத்துலமா சபைக்கு அதிகமாக துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று வட்டார ஜமாத்துலமா சபையினுடைய கண்ணியமிகுந்த உலமா பெருமக்கள் எல்லா விதத்திலும் தன்னுடைய உடலாலும் அதே போன்று பொருளாலும் அதிகமாக உதவி செய்திருக்கின்றார்கள். கண்ணியமிகுந்த வட்டார ஜமாத்துலமா சபையினுடைய உலமா பெருமக்களுக்கு நன்றியும் செலவாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று ஒவ்வொரு செல்வந்தர் ஒவ்வொரு முக்கியமான நபர்களிடத்தில் நாம் பத்திரிகை கொடுக்கக்கூடிய நேரத்திலே அவரிடத்திலே கொடுத்த அடுத்த மாத்திரத்திலே அதற்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனப்பூர்வமாக சந்தோஷமாக உதவி செய்த அனைவருடைய அவருடைய குடும்பத்திற்கும் எல்லா வளங்களையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. குறிப்பாக இந்த ஆற்றாங்கரை ஜும்மா மஸ்ஜிதினுடைய கண்ணியமிகுந்த நிர்வாக பெருமக்களுக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றியும் சலவாத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஜமாத்துலமா சபையினுடைய கூட்டம் எப்பொழுதெல்லாம் எந்தெந்த நேரத்தில் நடக்கின்றது என்று நம்ம சொன்ன அடுத்த மாத்திரத்திலேயே உங்களுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிர்வாக பெருமக்களுக்கு நன்றியையும் சலவாத்தையும் துவாவையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து, அடுத்ததாக நம்ம குறிப்பாக நம்ம சேலத்திலிருந்து வந்த மௌலானா மௌலவி ஜாவுதீன் தாவூதி ஹஜரத் அவர்களுக்கு நன்றியை செலவாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ரொம்ப யூடியூப்பினுடைய ரொம்ப மன்னர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா இந்த பேச்சையும் இந்த கேட்க வந்த உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுத்து, உங்களுக்காக வேண்டி நாங்கள் துவா செய்கின்றோம், எங்களுக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இறுதியாக நம்முடைய தஞ்சை வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் அபுத்தாஹிர் ரஜத் அவர்கள் துவா ஓதுவார்கள். அடுத்து இன்ஷா அல்லாஹ் இசாவுடைய இசா ஜமாத் தொழுகை இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். துவா ஓது.
ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹிம். اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم يسر أمورنا وأمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم شرفنا بالتقوى وجملنا العافية وارزقنا الجنة يا رب العالمين. اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا صلى الله تعالى وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله.